ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, இதோ வந்துவிட்டேன். நீ கேட்டது எல்லாம் உனக்கு தரப்போகின்றேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ காத்திருந்தது விரலாகத்தான் இப்பொழுது அதற்கான பலனை தரப்போகின்றேன். பல பேருக்கு உன்னால் முடிந்த உதவியை நீ செய்திருக்கின்றாய். ஆனால் இன்று உனக்கு உதவி தேவைப்படுகிறது. ஆனால் உதவி செய்பவர்கள் ஒருவர் கூட உன்னை கண்டு கொள்ளவில்லை என்றுதானே நினைக்கின்றாய். இதுதான் உன் வாழ்க்கைக்கானது. உன்னுடைய நல்ல மனதிற்காக நானே நேரடியாக உனக்கு உதவ வந்திருக்கின்றேன். உனக்கு கிடைக்க வேண்டிய உரிமையும் உனக்கானதையும் உனக்கு தேவையானதையும் நிச்சயம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்துவிட்டேன். காரணமில்லாமல் எதற் கஷ்டங்களையும் அனுபவிக்கவில்லை. கஷ்டங்களை கடந்து செல்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் என்றால் என்ன என்பது உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது பல கஷ்டங்களை பட்ட நீ வாழ்க்கையில் மகத்துவத்தை புரிந்து கொண்டாய் அல்லவா? உன்னுடைய பிரார்த்தனைகளுக்காகவே நான் வேதனைகள்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகின்றேன். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. நீ அதி கவனமாக இருக்க வேண்டிய காலம் கட்டம்தான் இது. நீ கனவாகத்தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நிதானமாகவும் பொறுமையாகவும் தான் செய்கின்றேன். இருந்தும் ஏதாவது ஒரு சங்கடங்கள் பிரச்சனைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு மேல் எவ்வாறு கவலை நோக்கி இருக்க வேண்டும் என்பது கூட எனக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் நீ எப்படித்தான் அம்மா சரி செய்வது, இதிலிருந்து எப்படி நான் மீண்டு வருவேன் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான விடையை சொல்கின்றேன், கேள் தங்கமே. நல்லது கெட்டது என்ன மிக மிக நல்லது. அது எந்த பக்கம் சென்றாலும் ஏதாவது ஒரு மொழியில் நான் போய் நிற்கத்தானே வேண்டும். விதியின் விளையாட்டு கேட்டது என்று கூர்மையாக உன்னை நிற்க நேரம் வைத்துவிட்டால் கலங்காதே குழந்தையே. இப்பொழுது அதை என்னிடம் நீ ஒப்படைக்க விடு. அதை முற்றிலுமாக நானே பார்த்து கொள்கின்றேன். என்ன செய்ய வேண்டும் என்பதை உன்னுடைய உணர்வாய் உன்னுடைய மனதில் அமர்ந்து விடை கூறிக்கொண்டே நான் இருப்பேன். கவலைப்படாதே தங்கமே. என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. மாயை உன்னை வாழ்க்கையில் படாத பாடு படுத்தப் போகிறது என்று நான் நிச்சயமாக அறிவேன். வாழ்க்கையில் எனக்கென்று தோன்றும் யாருமே இல்லை. என்னை முன்னேறம் அடையும் எந்த சூழ்நிலையும் இருக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே கண்மணி. சூழ்நிலையும் முன்னேற்றமும் ஏற்படுத்துவதால் அல்ல, உருவாக்கப்படுவது. அதை நான் நிச்சயமாக உனக்கு உருவாக்கியுள்ளேன். நீ கவலை கொள்ளாதே. வருங்காலமெல்லாம் உனக்கேற்ற காலமாக அமையும். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையும் பொறுமையும் கடைபிடித்து வா தங்கமே. ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி.